Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனில் ரொம்ப நாளாக நம்ம வீடியோவே போடலை. எந்த காரணம்னாக்கா சுத்தமாக எனக்கு தொண்டை சரியில்லாமல் போயிடுச்சு, வாய்ஸே சுத்தமாக வரல. லாஸ்ட்டு வீடியோவில் கூட சுத்தமாக வாய்ஸே கிளியராக இல்லாமல் தான் இருந்துச்சு. நானே கஷ்டப்பட்டு தான் பேசினேன். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ இன்றைக்கி சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, சூற மீனை நம்மளே க்ளீன் பண்ணி ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம், ஆனால் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். குழம்பு இதை அதிகமாக ஊற்றி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றினாலே போதும். அந்த அளவுக்கு திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த மீன் குழம்பு எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரு சூற மீன் தான் எடுத்திருக்கேன். ஒரு நார்மல் சைஸ் சூற மீன் தான் எடுத்திருக்கேன். எனக்கு மோஸ்ட்டாக மீன் க்ளீன் பண்ண தெரியாது. பட் இருந்தாலும் எனக்கு முதல் தடவை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்மளே க்ளீன் பண்ணி சமைக்கலாம், அது நல்லா இருந்துச்சு, பிடிச்சும் இருந்துச்சு. அதனால தான் நான் க்ளீன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நானே க்ளீன் பண்ணுறேன் இன்றைக்கி. சைடில் இருக்கிற அந்த முள்ளெல்லாம் வெட்டி எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. உங்களுக்கு சிசரால் க்ளீன் பண்ண முடியும், சிசராலே க்ளீன் பண்ணிக்க. எனக்கு அருவாமனையில் க்ளீன் பண்ணால் தான் கரெக்டாக இருக்குது, அதனால் அருவாமனை க்ளீன் பண்ணுறேன். இந்த இப்போ வயிற்று பக்கம் இருக்கிறது, தலைக்கு கீழ் பக்கம் இருக்கிற எல்லாத்தையும் வெட்டி எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு நம்ம. இந்த மேலே இப்போ ஒரு மாதிரி ரொம்ப திக்காக செதில் செதிலாக அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம வெட்டி எடுத்தோன்னா பாருங்கள், அப்படியே உரிச்சிட்டு வந்துடுற மாதிரி வந்துடும். அதை நம்ம இப்போ வெட்டி எடுத்தால் தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா சாப்பிடக்குள்ளே அது நல்லா இருக்காது. ரொம்ப ஒரு மாதிரி செதில் செதிலாக வாயில் வர்ற மாதிரி இருக்கும். அதே போல் இந்த பக்கம் இருக்கிறதையும் நம்ம வெட்டி எடுத்துடலாம். அவ்வளோதான், அதையும் வெட்டி எடுத்தாச்சு. இப்போ அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் நல்லா செதில் எல்லாத்தையும் முள் எல்லாத்தையும் வெட்டி எடுத்ததுக்கப்புறம் தலையை மட்டும் கட் பண்ணி எடுத்துடலாம் ஃபஸ்ட்டு. பாருங்க, கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ சைடில் இருக்கிற செதிலை வெட்டி எடுத்துடலாம். நிறைய பேர் அதை போட்டு சாப்பிடுவாங்க, எனக்கு அது பிடிக்காது, அதனால் அதை நான் வெட்டி எடுத்துருவேன். எப்போவுமே கடையில் கட் பண்ணி கொடுத்தா கூட அந்த சைடில் இருக்கிறத க்ளீன் பண்ணி தான் கேட்பேன். அது வேண்டான்னு சொல்லி தான் கட் பண்ணி வாங்கிட்டு வருவேன். ரெண்டு பக்கமும் வெட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த பூவை இப்போ வெட்டி எடுத்துடலாம். நானும் இந்த பூவை வெட்டக்குள்ளே எப்படியே கட் பண்ணி கட் பண்ணி பார்க்குற சாமர்த்தியமாக அது வரவே இல்லை, ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அது. அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த வயிற்று பக்கத்தை ரெண்டாக கட் பண்ணதுக்கப்புறம் தான் அது வந்துச்சு. ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அதோடவே மல்லடிச்சிட்டு இருந்தேன், வரவே இல்லை கடைசி வரைக்கும். இந்த வயிற்று பக்கத்தை ரெண்டாக கட் பண்ண வயிற்று பக்கத்தை ரெண்டாக கட் பண்ணதுக்கப்புறம் தான் அது வந்துச்சு. பாருங்க, வயிற்று பக்கத்தை கட் பண்ணதுக்கப்புறம் ஓரளவுக்கு ஃப்ரீயாக வந்துச்சு. அருவாமனையில் கொஞ்சம் ஒரு அழுத்தம் கொடுத்த உடனே தானாக வந்துடுச்சு அது.
இப்போ அவ்வளோதான், தலை தனியாக வந்துடுச்சு. அந்த பூவையும் நம்ம வெட்டி எடுத்தாச்சு. இப்போ இதில் இதயம் இருக்கும், மீனோட இதயம் இருக்கும், அதே எடுத்துடலாம். இது இது எனக்கு ரொம்ப பிடிக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், அதையும் போட்டுக்கிறேன். மீன் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்லைஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கங்க. இந்த கீழ்ப்பக்கம் இந்த கீழ்ப்பக்கமும் கொஞ்சம் செதில் இருக்கிற மாதிரி இருக்கும், அதையும் கையாலேயே பிரித்து எடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்லைஸ் போட்டுக்கலாம். எந்த சைஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த சைஸுக்கு போடுறேன். எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்க இதை விட ஸ்லைஸாக போடுவாங்க. நான் ஃப்ரீசரில் வச்சு எடுத்ததுனால எனக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. மீ குழம்புக்குன்றதுனால ஓரளவுக்கு பெரிய சைஸாக போட்டாலும் நல்லா தான் இருக்கும். எனக்கு மீன்லேயே இந்த சூற மீன்னா ரொம்ப பிடிக்கும். இது வறுத்தாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி, முக்கியமாக இந்த மாதிரி இப்போ மீன் குழம்பு இந்த மெத்தடில் வைக்க, இந்த புளி ஊற்றி வைக்கக்குள்ள ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த இந்த மீனை அடுத்த தடவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ கடைசியாக வாழையும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அவங்க கொசுருக்கு ரெண்டு சங்கரா மீன் கொடுத்தாங்க. அந்த மீனை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சைடில் இருக்கிற முள்ளெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு இந்த வயிற்று பக்கம் இருக்கிற முள்ளையும் வெட்டி எடுத்துகிட்டு இப்போ செதில் எடுத்துடலாம். இப்போ தலையை ரெண்டு பக்கம் இருக்கிற சொக்கையும் பிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், க்ளீன் பண்ணியாச்சு. இதே போல் இந்த மீனையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மொத்தமாக எல்லா மீனும் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நம்ம இதெல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். வயிற்றுல இருக்க குடலையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி ஊற்றியாச்சு. அந்த மீன் எடுத்து இந்த வயிற்று பக்கம் இருக்கிற குடலை வெளியே எடுத்துகிட்டு அந்த ரத்தம் கொஞ்சம் உறைஞ்சிருக்கும் அந்த வயிற்று பக்கம், அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், குடல் இது எடுத்துருந்த ரத்தம் சொன்னேன் இல்லைங்களா, உறைஞ்சிருக்கிற ரத்தம், அதை எடுத்துட்டாலே போதும், அவ்வளோ சுத்தமாயிடும். மற்றபடி இதில் செதில் கிதில் எதுவுமே எடுக்க தேவையில்லை, ஆல்ரெடி நம்ம எடுத்துட்டோம். இது கொஞ்சம் அழுத்தமாக இருக்கும், நம்ம ஃப்ரீசரில் வர வச்சுருந்ததுனால. அவ்வளோதான். இதே போல் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாத்தையும் குடலெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ குழம்பு செய்யலாம். நான் ஒரு பெரிய எலுமிச்சை பழம் சைஸ் புளி எடுத்து ஒரு ஒரு லிட்டர் அளவு தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு போட்டு ஆரம்பத்தில் ஊற வைக்கக்குள்ளே உப்பு போட்டுட்டேன் நான். நல்லா இந்த பதத்துக்கு இருக்கணும்.
இப்போ இந்த த இந்த புளி கரைசலில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ண போல் சேர்த்துக்கிறேன். புளியில் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கையில் நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. இப்போ நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறம் இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடியை சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாய்த்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இந்த காரமே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ தாளிச்சிக்கலாம் குழம்ப. அவ்வளோதான். குழம்புக்கு நம்ம வேறு எந்த மசாலா ஐட்டமும் சேர்க்க போகிறதில்ல. தாளிக்கிறதுக்கு வானலில் இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் மிச்சமாக ஊற்றுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எந்தளவுக்கு எண்ணெய் ஊற்றுறீங்களோ அந்தளவுக்கு ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகலப்பு ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச குழம்பு இதில் ஊற்றிக்கலாம். குழம்பு ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ணி வச்ச மீனை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா புழிஞ்சா போல் சேர்த்துக்குங்க. மீன் நல்லா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பை ஹையில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஒரு மிதமான சூட்டில் வச்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு குழம்பு ஒரு திக்கான பதத்துக்கு வரும். அந்த பதம் வர வரைக்கும் நல்லா சுண்ட வைக்கணும். எந்த அளவுக்கு மிதமான சூட்லேயே நம்ம சுண்ட வைக்கிறோமோ அந்தளவுக்கு குழம்போட ருசி அட்டகாசமாக இருக்கும். அடுப்பை ஹையில் வச்சு கூட நம்ம கொதிக்க விடலாம். பட் இருந்தாலும் அந்த மிதமான சூட்லேயே வச்சு நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு செய்யக்குள்ள தான் டேஸ்ட்டே இந்த குழம்புக்கு. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு ஓரளவு குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய் ஓரளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கு. இது இன்னும் நல்லா பிரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இதுதான் கரெக்டான பதம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம அதிகமாக எந்த பொருளும் சேர்க்கலை, ஆனால் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.